இவர்கள் நேஷனல் டீம்லேயும் செலக்ட் ஆகியிருக்கிறாங்க.
அந்த டைம் 4 5 4:30க்கே போயிடுவேன்.
யாழ் மாவட்டத்திலிருந்து பெரும் கஷ்டப்பட்டவர்கள் உண்மையிலே.
நீங்க சொல்லுங்கம்மா, எப்படி உங்களுக்கு?
தமது கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள்.
வட இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து முதல் தடவையாக வெளிநாட்டில் தாய்லாந்தில் இடம்பெற்ற கராத்தே சுற்று போட்டியில பல நாடுகளோட போட்டியிட்டு பதக்கங்களை பெற்று நாடு மீண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். நீங்களும் வாழ்த்த விரும்பினால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்தும் வாங்க பார்க்கலாம்.
இலங்கை தேசிய கராத்தே சம்மேளனத்தினால் நடத்தப்பட்ட பாடசாலை போட்டி மற்றும் எமது சம்மேளன போட்டியில் பதக்கங்கள் வென்று பின்னர் அதற்கு செலெக்ஷன் என்று சொல்லப்படும் அதிலேருந்து செலக்ட் பண்ணி அதுக்கூடாக இந்த வெளிநாடு, அதாவது சர்வதேச போட்டியில் 14 நாடு வந்து இந்த போட்டியில் பங்கு கொண்டது. அதில் இந்த தாய்லாந்து என்ற நாட்டில் வந்து இந்த பிள்ளைகள் பங்கு கொள்ள போய் எங்களுக்கு இந்த வடமாகாணத்தின் சார்பாக முதல் முதலாக இந்த சாதனை படைச்சிருக்கிறேன். இந்த வெண்கல பதக்கம்ன்றதுக்கு அப்பால இது ஒரு எங்களுக்கு ஒரு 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 பெரிய ஒரு வெற்றி என்றே சொல்லலாம். இலங்கை கிடைச்ச வெற்றியோடு நமது வடமாகாணத்துக்கு முதல் படிக்கல்லாக இவை செயல்பட்டிருக்கின்றன. இவை அந்த வெற்றி எங்களோட கராத்தே அனைத்து சமூகத்துக்கும் ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். எங்களோட வடமாகாணம் படிப்படியாக வளர்றதுக்கு இது ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அதோடு இந்த மாணவர்கள் யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி மாணவர்களாக இருவரும், சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மாணவராக வெனோ அவர்களும், தமிழ்ச்செல்வன் மற்றும் தமிழினவர் அவர்கள் இந்த இதில் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி மாணவர்களாக இருக்கிறார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தமிழ்ச்செல்வன். நான் சென்ட் ஜோன்ஸில் படிக்கிறேன். இந்த வெற்றி வந்து முதலாவது எங்களுக்கு தேவைப்பட்ட இல்லை, எங்களோட சமூகம், எங்களோட ஆசிரியர், எங்களோட பெற்றோர்கள் அவர்களுக்கு தான் இது அர்ப்பணிக்கிறோம். இலங்கை எங்களோட வடமாகாணம் பெருமைக்கு கொண்டிருக்கிற காரணம் எங்களோட ஆசிரியர் மேட்ட ஊக்கம். அவ மட்டும் அவ தங்களை தியாகம் பண்ணி எங்களுக்காக இவ்வளோ ஸ்டெப் மூவ் ஃபார்வர்ட் பண்ணி வச்சிருக்கணும். இவ இப்படி எல்லாம் எங்களுக்காக செஞ்சிருக்காட்டி நாங்கள் எங்கேயும் போயிருக்கிறார். அதனால முதலாவது ஆசிரியருக்கு எல்லாருக்கும் நன்றி, சமூகத்துக்கு, அடுத்தது பெற்றோர். நான் என்ன பற்றி பண்ண கேட்க இந்த 3 பேரும் பிரதிநிதித்துவத்தை நான் கேட்கிறேன். எங்களோட பெற்றோர்கள் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட். எங்கே போட்டி நடந்தாலும் எல்லாரும் வந்து எல்லா போட்டிக்கும் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். அப்போ அவையோட ஊக்கம், அவையோட விருப்பம், ஒரு பெரியாக்கள் அருள் எங்களுக்கு எப்பவும் இருக்கிற அந்த அருளாலேயே எங்களுக்கு அரைவாசி வெற்றி கிடைக்கும். அது அவைக்கு சம்பிக்கிறோம். ஆனாலும் எங்களோட விடா முயற்சி இப்போ இந்த வடமாகாணத்துக்கு இந்த 3 பேர்ன்றது ஒரு தொடக்க புள்ளி தான். இந்த புள்ளியிலிருந்து இனி எத்தனையோ வீரர்கள் இனி வர போறீங்க.
வடமாகாண சங்கம், வடமாகாண கராத்தே சங்கம் வந்து தலைவர் விஜயராசர், செயலாளர் ரஞ்சித், பொருளாளர் செந்தை ஜெயதி சார் நிற்கிறார். நாங்கள் இந்த காலத்தில் தான் இந்த மாணவர்களை கடுமையாக பயிற்சி பண்ணி முதல் முதல் தேசிய அணியில் பங்கு பெற்றி செலெக்ஷன் டீம் என்று சொல்லி வச்சு அந்த தேசிய அணியில் தெரிவாகி அதனூடாக தேசிய அணியில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான் இந்த என்னென்னு சொல்ற சர்வதேச போட்டியில் பங்கு பெறலாம். அப்போ அந்த சர்வதேச போட்டிக்கு போகிறேன்னு சொன்னால் தேசிய அணியில் ஒரு அங்கத்துவம் பிடிச்சால்தான் போனோம், எல்லாரும் பங்கு பெறுகிறார். அந்த வகையில் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி மாணவர்கள் 2 பேரும், பட்ரிக் கல்லூரி மாணவர் ஒருவரும், மானிப்பாய் மகளிர் கல்லூரி மாணவியராலும் தெரிவு செய்யப்பட்டவர். இந்த 4 பேரும் அங்கே தேசிய போட்டிக்கு போய் குழு காட்டான்னு சொல்கிறது டீமாக சேர்ந்து டீம் ஒர்க். அப்போ குழு காட்டாவில் பங்கு பெற்றி 3வது இடத்தை பெற்றுக் கொண்டனர். மொத்தமாக 16 நாடு இந்த போட்டியில் பங்கு பெற்றி கொண்டது. இதுதான் எங்களுக்கு அந்த முதல் தர ஒரு அனுபவம். இதில் வந்து நிறைய இதுகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். என்னென்னு சொன்னால் வித்தியாசமான போட்டிகள், போட்டியில் காட்டாவல் அப்படி ரொட்டேஷன் முறையில் வேறு. இங்கே நாங்கள் வந்து 1 2 3 என்று திருப்ப திருப்ப அதே மாதிரி ஃபைட். எங்களுக்கு இந்த இதை ஏற்பாடு செஞ்சு இந்த அளவுக்கு போகிறதுக்கு உதவி செய்த வடமாநில சங்கத்துக்கும் யாழ் மாவட்ட கராத்தே சங்கத்துக்கும், அதை விட இலங்கை கராத்தே சங்கத்தின் தலைவர் சிசிரகுமார மற்றும் உப தலைவர் வந்து சென்சை ரவுப் அவர்கள், அவரெல்லாம் எங்களை கூட்டிகிட்டு போனவர். கூட்டிகிட்டு போய் எங்களை பிள்ளைகளை எல்லாம் படிவா பாதுகாப்பாக கொண்டு போய் எல்லா இடமும் ஒரு இதுவும் இல்லாமல் இன்று வரைக்கும் எங்களை கொண்டு வந்து இங்கே விட்டு இப்போவும் எங்களை வந்து போய் சேர்ந்துட்டீங்களோன்னு எடுத்து கேட்டார். அப்போ இந்த இலங்கை கராத்தே சம்மேளனமும் வடமாநில சங்கம் மற்ற எங்களோட மாவட்ட யாழ் மாவட்ட சங்கம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டபடியாக தான் நாங்கள் இந்த முறை 2025ஆம் ஆண்டு தான் முதல் தரம் அதாவது சர்வதேச போட்டிக்கு ஒரு தமிழ் பிள்ளைகள் போய் பங்கு பெற்றி தேசிய அணியில் இடம் பிடிச்சு சர்வதேச போட்டிக்கு போய் பங்கு பெற்றி மெடல் தங்கம் பதக்கம் வென்றது முதல் சாதனையாக இருக்கும். இதை கொண்டு இப்படியே நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பயணித்து மாவட்டம் எங்களோட மாகாணங்களை எல்லா பிள்ளைகளையும் ஊக்குவிச்சு முன்னேறணும். இந்த கராத்தே என்ற இதில் நாங்கள் ஒரு நிறைய சாதிக்கணும் என்றதான் எங்களோட விருப்பம்.
ஒரு தமிழ் மாணவன் ஒருவன், அதாவது வந்து சர்வதேச மட்டத்தில் இந்த சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதற்கு பல பேருடைய சிந்தனைகள், பல பேருடைய ஆளுமைகள், பல பேருடைய தியாகங்கள் இதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாணவனுடைய தியாகம் என்றது அளப்பரியது. பல நேரங்கள், பல உடல் நிலைகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சாதனை வெறுமனே ஒரு விளையாட்டாக மட்டும் நோக்கப்படுற ஒரு விஷயம் இல்லை. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. அதாவது வந்து வடமாகாணம், அதையும் தாண்டி எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்கள், அதை விட எங்களுடைய இலங்கை, ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பெருமைப்பட வேண்டிய ஒரு சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மாணவனை எங்களுக்கு சிறு வயதிலேயே தெரியும். அதன் அடிப்படையில் அவர் வந்து கூடுதலாக இந்த கராத்தே விளையாட்டிலே மிகவும் ஒரு ஈடுபாட்டோடு தன்னுடைய ஆளுமைகளை வெளிப்படுத்தி இருந்தார். மாகாணத்திலே பல சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார். சென்ற வருடம் கூட இந்த கராட்டியை அடிப்படையாக கொண்டு தைகொண்டோ மட்டிலே தேசிய மட்டத்திலே சாதனை நிகழ்த்திய ஒரு மாணவன். ஆகவே இந்த சாதனைக்கு பல பேருடைய பங்களிப்பு இருந்தாலும் உங்களுடைய பாடசாலையினுடைய கல்லூரியினுடைய அதிபருடைய ஆலோசனைகளும் பங்களிப்புகளும் இன்னும் ஆசிரியர்களுடைய உந்து சக்தியான பேச்சுக்களும் இதுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அத்தோடு இவருடைய குடும்பத்தினுடைய ஒத்துழைப்புன்றது மறக்க முடியாது. கஷ்டமான சூழல்லையும் இவருடைய அம்மா அப்பா இவர் மட்டிலே கொண்ட அக்கறை இவரை இவ்வளவுத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்குன்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒவ்வொரு மாகாணம் தேசிய மட்டத்துக்கு போய்க்கல இவருடைய தாயாரும் இவரோடு கூட வந்து இவரை
ம்.
பாராட்டி இவருக்குரிய என்கரேஜ், அதாவது வந்து ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளை கூறி அவரை பாராட்டி அந்த போட்டியில் கலந்து கொள்ள வச்சது என்னால் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இந்த குடும்பத்தினுடைய ஒரு போசஸ் அழுத்தம், அதாவது வந்து ஒரு பின்னுக்கு இருந்து கொடுக்குற உந்து சக்தி என்றது இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
தாய்லாந்து அனுபவம் எப்படி இருக்குது போய் வந்தது?
இது வந்து புதுசாக புது அனுபவமாக தான் இருந்தது எங்களுக்கு. எங்களோட பள்ளிக்கூடம் முதலாவது சப்போர்ட் பண்ணது. ரெண்டாவது இந்த சார், எங்களை சார் மட்டும் சப்போர்ட் பண்ணியிருக்காட்டி நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கல. சார் அந்த நாட்டில் அந்த புது காலநிலை அது அதே மாதிரி பொருட்படுத்தாமல் எங்களோட சேர்ந்து எங்களுக்கு கோச் பண்ணி எங்களை வழிநடத்தினது எங்களோட சார் தான். அவற்றை வழிகாட்டெல்லாம் இந்த வெற்றிக்கு ஒரு சாதனை. நாங்கள் எப்போவுமே மறக்க மாட்டோம் இதை.
வணக்கம்.
இப்ப வந்து சமூகத்தில் இந்த கராத்தே இதுகள்னு சொன்னா கொஞ்சம் பயப்படுவீங்க. எங்கட சமூகத்திலே இது ஒரு புது அனுபவம். ஆனா இப்படி உங்களோட மகன் போய் இந்த இடத்துல இவ்வளவு தூரம் சாதிச்சு வந்திருக்கிறார், எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறார். இப்ப நீங்க எப்படி இந்த துறையில விட்டினோம், இப்படி நீங்க விரும்பி விட்டீங்களா என்ன மாதிரி இந்த இதுக்கு?
நான் விரும்பித்தான் விட்டேன். நான் என்னென்னு சொன்னால், இவர் சின்ன வயசுல சரியான ஃபெட்டாக இருந்தவர். அப்போ அவர் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்தால் கொஞ்சம் மெலிவார் அப்படின்னு ஆரம்பத்தில் இவரை கூட்டிக் கொண்டு போகிற டைம் எல்லாம் அழுவார், மாட்டேன் மாட்டேன் என்று அழுது கொண்டே இருப்பார்.
ம். ம்.
அப்போ நான் என்னென்னு செய்கிறது, இவரை இப்படி விட்டால் காலப்போக்கில் ஃபெட்டாகிட்டு வருத்தங்கள் அப்படி வந்துருமென்னு சொல்லி நான் ஒரே போயிட்டு அப்படியே நிற்பேன். இந்த கிளாஸ் முடியும் மட்டும் நின்று நின்று கூட்டி கூட்டி கொண்டு வருவேன். வந்து ஒரு 1 இயர் அப்படி தண்ணி போய் வந்துருப்பேன். வந்தால் அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக தானே அதில் அந்த உடுப்பு துவைச்சி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே நானே செய்தேன். பிறகு தானே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தானே உடுப்பு துவைச்சி அந்த டைம் 4 5 4:30க்கே போயிடுவேன் அந்த இடத்துக்கு.
ம்.
அப்போ அப்படி எல்லாம் வந்து நேர காலம் பார்க்க மாட்டேன் முதல். அதே மாதிரி எங்களோட ஆசிரியர் அவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நேர காலம் இல்லாமல் தினமும் இந்த பழக்கி இருப்பேன்.
ம்.
காலங்கள் இப்போ அரை மணித்தியாலம் தான், ஒரு மணித்தியாலம் தான் அப்படி என்று இல்லை, 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் வந்து அவைக்கு நல்ல ஒரு பயிற்சியை கொடுத்து இந்த நிலைக்கு கொண்டு சென்றதுக்கு எங்கள் ஆசிரியருக்கு முதல் நன்றி. மற்றது அப்பா உழைக்காம போயிடா தானே.
குறிப்பா நீங்க கொடுத்த ஊக்கம் தான் அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்து கிடக்கு. நீங்களும் பாடசாலையும் கொடுத்த ஊக்கம். ஆரம்பத்துல அவர் கொஞ்சம் இதா இருந்தாலும் போக போக தானா விரும்பி வந்து இவ்வளவு தூரம் சாதிச்சிருக்கிறார்.
ஓ பாடசாலை ஆசிரியருக்கும் தெரியும், எங்கே போனாலும் பின்னால் போகிறது.
நீங்களும் தொடர்ச்சியா அவரோட பயணிப்பதான்.
ஓ அப்படித்தான்.
ஓகே, நன்றியா. நன்றி.
ஓகே, நன்றி.
இந்த துறையில் இவர்கள் வளர வேண்டும் என்று இவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறி வளர்த்துவிட்ட யாழ்ப்பாண கராத்தே சங்கத்திற்கும், மேலும் இவர்களை எங்கு சென்றாலும் இவர்களோடு கூட பயணிக்கின்ற இவருடைய பெற்றோர்களுக்கும் வளர்த்துவிட்ட ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். மேலும் இவர்கள் அண்மையில் நடந்த தேசிய தெரிவிலையும் பங்கு பெற்று இவர்கள் நேஷனல் டீமிலையும் செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. இந்த மாணவர்கள் எதிர்காலத்திற்கும் இந்த குடும்பத்திற்கும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
உங்களோட பேர்?
இல்லை, தமிழ் Saint John's college.
எந்த school நீங்க? எப்படி இந்த உலகளவில் நீங்க இப்ப சாதிச்சுட்டு வந்திருக்கிறீங்க? என்ன மாதிரி உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குது?
இது போகிறதுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்து அப்பா அம்மாவும் தான். கூட அப்பா எனக்கு இருந்தது, ஆசிரியரும் இருந்தார், வடமான தலைவரும். அப்பாவுக்கு நன்றி.
இவங்க அவங்களோட அம்மா.
ஓ.
நீங்க சொல்லுங்க அம்மா, எப்படி உங்களுக்கு சந்தோஷமா இந்த
அவர் போய் சாதிச்சுட்டு வந்தது எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
சந்தோஷமா? எப்படி வீட்டுல எல்லாம் அப்படி ஊக்கமா விளையாட எல்லாம் போவாரா அந்த இது?
ஓ ஓ அவர் நல்ல ஊக்கம்.
கராத்தே சுற்றுப்போட்டி 2025 இந்த போட்டிக்கு போகிறதுக்காக எங்கிற மாணவர்கள் யாழ் மாவட்டத்திலிருந்து பெரும் கஷ்டப்பட்டவர்கள். உண்மையிலே அவங்க ஒவ்வொரு போட்டியிலையும் வந்து தங்கப்பதக்கம் அடித்து பல சாதனை செய்த மாணவர்களால் இதுக்கு தேசிய மட்டத்தில், அதாவது srilanka கராத்தே ஃபெடரேஷன் நடத்தப்பட்ட தெரிவுக்குழு போட்டியில் பங்கு பெற்று அதில் முதலாம் இடம் பெற்று அதில் இருந்து அவர்கள் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களால் இன்றைக்கு தாய்லாந்து கராத்தே சாம்பியன்ஷிப் 2025 போயிட்டு வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு வடமாகாணத்துக்கு மட்டுமே நம்ம srilanka இலங்கைக்கும் ஒரு பொதுவான ஒரு வெற்றியாளராகவும் அவர்கள் வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு எங்களுடைய வடமாகாணத்தின் சார்பில் நான் வடமாகாணத்தின் பொருளாளர் என்ற ரீதியிலையும் மற்ற ஆசிரியர் என்ற ரீதியிலையும் நடுவர் என்ற ரீதியிலையும் அவர்களுக்கு வந்து நாங்கள் எங்களோட மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் அவர்களை ஊக்குவித்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவியாயிருந்த உதவி செய்த மற்றும் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்ப யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சென்ட் ஜோன் ஸ்கூலுக்கு போயினோம்.
ஸ்டேஷன் வரவேற்பு.
சர்வதேச ரீதியான போட்டியில் எமது பாடசாலையைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன், தமிழ்நிலவன் என்ற இரண்டு மாணவர்கள் கலந்து கொண்டு குரூப் காட்டாவில் வெண்கல பதக்கத்தை பெற்று எமது கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எமது கல்லூரி சமூகம் இவர்களது இந்த வெற்றியில் மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றது.